அக்பர் பீர்பால் கதைகளில் வேடிக்கையான அதே சமயம் சிந்திக்க தூண்டும் கதைகள் இரண்டு கதைகளை நாம் இந்த பதிவில் கேட்க போகிறோம். வாங்க, தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கதை சொல்லும் குரல் வாணி. ஒரு நாள் மன்னர் அக்பர் ஒரு சந்தேகத்தை எழுப்பினார். உலகத்தில் குருடர்கள் தொகை எவ்வளவு என்றார். இந்த வினாவுக்கு சபையிலிருந்தவர்களுள் பெரும்பகுதியினர் உலகத்தில் குருடர்களின் தொகை எவ்வளவு என்பதை துல்லியமாக கூறுவது கடினம். ஆனால் கண் பார்வை உள்ளவர்களை விட கண் பார்வையற்றவர்கள் தொகை மிக மிக குறைவாகத்தான் இருக்கும் என்னும் கருத்தை தெரிவித்தனர். அக்பர், பீர்பால் உம் கருத்து என்ன என கேட்டார். பீர்பால் எழுந்து, மன்னர் பெருமானே, இப்போது இங்கு சொல்லப்பட்ட கருத்தே குருட்டுத்தனமானதாகும். உலகத்தில் கண் பார்வையற்ற குருடர்களின் தொகைதான் மிக மிக அதிகம். குறிப்பாகச் சொல்வதானால் இந்த உலகத்தில் பெரும்பகுதியினர் குருடர்கள்தாம் என்றார். பீர்பால், உமது கருத்து வினோதமாயிருக்கிறதே. உம் கருத்துப்படி இந்த சபையில் இருப்பவர்களுள் பெரும்பகுதியினர் குருடர்கள்தாம் என்று கூறுவீர் போலிருக்கிறதே என்றார் அக்பர். அதில் என்ன சந்தேகம் என்றார் பீர்பால். அப்படியானால் நானும் ஒரு குருடனா என்றார் அக்பர். பொதுவாக ஒரு மனிதனை என்ன காரணத்தை கொண்டு குருடன் என்று கூறுகிறோம் என்று கேள்வி எழுப்பினார் பீர்பால். ஒரு பொருளை அது இன்ன பொருள்தான் என்று சரியாக அடையாளம் கண்டுகொள்ள முடியாதவனை பொதுவாக குருடன் என்று கூறுகிறோம் என அக்பர் சொன்னார். இப்போது ஒரு சோதனை செய்து பார்ப்போம் என்று கூறினார் பீர்பால். பிறகு ஒரு துணியை எடுத்து, மன்னர் அவர்களே, இது என்ன என்று கேட்டார். அது ஒரு துண்டு துணி என்று மன்னர் பதில் கூறினார். பீர்பால் அதே துணியை தமது தலையில் ஒழுங்காக சுற்றி கட்டி கொண்டு இது என்ன என்று கேட்டார். அது ஒரு தலைப்பாகை என்றார் மன்னர். பீர்பால் அதே துணியை கழுத்தில் தொங்கவிட்டு கொண்டு இப்போது இது என்ன என்று கேட்டார். அது கழுத்து குட்டை அல்லது சவுக்கம் என்று பதில் சொன்னார் அக்பர். பீர்பால் கழுத்து துணியை எடுத்து இடுப்பில் சுற்றி கட்டி கொண்டார். இப்போது இது என்ன துணி என்று பீர்பால் கேட்டார். இப்போது இது லுங்கி அல்லது வேஷ்டி என்று கூறலாம் என மன்னர் கூறினார். பீர்பால் அக்பரை நோக்கி பணிவான குரலில், மன்னர் பெருமானே, என் கையில் இருக்கும் இந்த துண்டு துணியை பற்றி உங்களால் ஒரே மாதிரியான கருத்தை கூற முடியவில்லை. கண்களால் இதனை நன்றாக பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு பொருளை பற்றி பலவிதமான கருத்துக்களை கூறினீர்கள். ஒரு குருடனின் நிலையும் இதுதானே. தனக்கு பார்வையில்லாத காரணத்தால் ஒரு பொருளை பற்றி தெளிவான கருத்தை அவனால் கூற முடியவில்லை. இப்போது தங்கள் நிலையும் அதுவாகத்தானே இருக்கிறது. பார்வை உள்ளவர்கள் என்று கர்வப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் என்னையும் சேர்த்துத்தான் கூறுகிறேன், கண்ணிருந்தும் குருடர்களாகத்தான் இருக்கிறோம். இந்த கண்ணோட்டப்படி பார்த்தால் குருடர்களை விட கண் பார்வை உள்ள குருடர்களின் தொகை மிகவும் அதிகம் என்று நாம் கருதலாம் அல்லவா என்று கூறினார். ஆழ்ந்த சிந்தனை வளத்துடன் கூடிய உண்மைகள் நிறைந்த பீர்பாலின் அந்த சொற்களை கேட்டு அக்பர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவரை பாராட்டினார். என்னங்க, கண் பார்வை இல்லாதவர்களை மட்டும் பொதுவாக குருடர்கள் என்று சொல்லிவிட முடியாது. கண் பார்வை இருந்தும் இந்த உலகில் பலர் குருடர்களாகத்தான் இருக்கிறார்கள் இல்லைங்களா? அடுத்து இன்னும் ஒரு கதை. அதாவது நாளும் தானாகவே வளருவது எது என்று ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை கூறுவோம். ஆனால் பீர்பால் வேடிக்கையாக அதே சமயம் யாரும் மறுக்க முடியாத பதிலை கூறுகிறார். வாங்க இந்த கதையை கேட்போம். ஒரு நாள் அக்பர் தமது அவையிலே அமர்ந்திருந்தார். அப்போது சபையிலே வீற்றிருந்த அறிஞர்களை நோக்கி அவர் வினா ஒன்றை எழுப்பினார். நாள்தோறும் தொடர்ந்து பல மடங்காக அதிகரித்து வளருவது எது என்று கேட்டார் அக்பர். நாள்தோறும் வளருபவன் மனிதன் என்று ஒருவன் பதில் சொன்னார். மனித உடல் வளர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு நின்றுவிடுகிறது, அதனால் இது பொருத்தமான பதில் இல்லை என்று அக்பர் ஏற்க மறுத்துவிட்டார். அன்றாடம் வளருவது சூரியன் என்பது இன்னொருவரது பதில். சூரியன் என்பது நிலையாக உள்ள ஒரு பொருள் ஆயிற்றே, அதற்கு வளர்ச்சி ஏது என்றார் அக்பர். சந்திரனை கூறலாம், வளர்பிறை காலத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளருகிறதே என்றார் மற்றொருவர். தேய்பிறை காலத்தில் சந்திரன் தேய்கிறதே, அதை மறந்து விட்டீர்களே என்று சிரித்துக்கொண்டே கூறினார் அக்பர். மரம் செடிகளை கூறலாமா என்று சந்தேகத்தோடு கேட்டார் இன்னொருவர். மரம் செடிகள் அன்றாடம் வளர்வது உண்மைதான், என்றாலும் அது குறிப்பிடத்தக்க வளர்ச்சி என்று கூற முடியாது. தவிர தாவரங்களின் வளர்ச்சிக்கும் ஓர் எல்லை உண்டு அல்லவா என்றார் அக்பர். மற்றவர்கள் எல்லாம் முந்திக் கொண்டு பதில் கூறும்போது பீர்பால் வாயே திறக்காமல் இருப்பதைக் கண்டார் அக்பர். அவர் சரியான விடை பற்றி ஏதோ தீர்மானத்துக்கு வந்துவிட்டதாக யூகித்து அவர் முகத்தை பார்த்தார். அக்பரின் குறிப்பறிந்த பீர்பால் வணக்கத்தோடு எழுந்தார். மன்னாதி மன்னா, எனக்கு தெரிந்தவரை வட்டிக்கு தொழில் நடத்தும் வட்டி கடைக்காரரிடம் எல்லோரும் கொடுக்கும் வட்டிதான் ஒன்றுக்கு பல மடங்காக நாள்தோறும் வளர்ந்தோங்கி வருகிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு இதுவரை எந்த சக்திக்கும் வலிமை ஏற்படவில்லை என்றார் வேடிக்கையாக. மிகச் சரியான விடை. பீர்பால் ஒருவரால் தான் இப்படி ஒரு தெளிவான விடையை அளிக்க முடியும் என்று நான் எதிர்பார்த்தேன். என் நம்பிக்கை வீணாகவில்லை என்று கூறிவிட்டு மிகுந்த மதிப்புணர்வோடு பீர்பாலை பார்த்தார் அக்பர். என்னங்க, இந்த கதை இரண்டும் உங்களுக்கு பிடித்திருந்தா முழுமையாக பாருங்க. உங்களுடைய நல்ல கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. அடுத்து இன்னும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.